Welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம tenth standard Tamil test question தான் இருபது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாவது பார்ட்டு. ஆல்ரெடி இருபது பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி உரிய கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா TET exam paper one, paper two. ஓகேங்களா? ஸோ ரெண்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காகவே நம்ம தனித்தனியாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேப்பர் ஒன் படிக்கிறவங்களுக்கான ஸ்டடி பிளான் வந்து தனியாக கொடுத்தாச்சு. பேப்பர் டூ படிக்கிறவங்களுக்கான ஸ்டடி பிளான் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டடி பிளான் வந்து எப்படி பிரிச்சிருக்கோன்னா எழுபது நாளுக்கான ஸ்டடி பிளானை வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். எழுபது நாளுக்கான ஸ்டடி பிளானை ஒவ்வொரு வாரமாக தனித்தனியாக பிரித்து, ஸோ ஒவ்வொரு வாரமே என்னென்ன வந்து படிக்க போகிறீங்க அப்படின்னு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ அந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் என்ன படிச்சீங்களோ அந்த வாரத்துக்கான டெஸ்ட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை சண்டே நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த வார டெஸ்ட்டில் வந்து நீங்கள் அந்த ஒன் வீக் என்ன படிச்சீங்களோ அதை வந்து டெஸ்ட்டாக வந்து எழுதணும். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்டு வைப்போம். பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் உங்களுக்கான அஞ்சு சப்ஜெக்ட்லேருந்து நூற்றம்பது கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட்டு. பேப்பர் டூவாக இருந்தாலும் உங்கள் என்ன மேஜரோ மேஜர் வைஸாக நூற்றம்பது கொஸ்டின் நூற்றம்பது கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட்டாக வந்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? So total number of test வந்து பதினஞ்சு டெஸ்ட்டு வந்து இருக்குது. ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நாங்களே வந்து கொடுத்துருவோம். ஸோ டைம் டேபிள் வைஸ் வந்து ஒவ்வொரு வாரமே தனித்தனியாக என்னென்ன நீங்கள் வந்து படிக்கணுமோ அது எல்லாமே வந்து சப்ஜெக்ட் வைஸாக வந்து நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி ரெண்டு நாள் தான் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம செப்டம்பர் ஒன்றாந்தேதி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் வந்து பேட்ச் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்னைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற புறநானூற்று பாடலில் வெண்ணி குயத்தியார் எந்த மன்னனை வந்து புகழ்ந்து பாடியுள்ளார்? நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற புறநானூற்று பாடலில் வெண்ணி குயத்தியார் எம் மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார்? ஆன்சர் கரிகால பெருவளத்தான் மன்னனை. ரெண்டாவது கொஸ்டின், தன் சேமிப்பான ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கியவர் யார்? தன் சேமிப்பான ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி நலனுக்காக வளர்ச்சிக்காக வழங்கியவர் யார்? ஆன்சர் ஏ பா சிங்காரம். மூணாவது கொஸ்டின், சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம், வெகுளி, மயக்கம் இது மூணுக்கும் உண்டான பொருள் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி ஆசை, சினம், அறியாமை. நாலாவது கொஸ்டின், சொல்லுக்கு இணையான பொருள் தருக. ஊழி. ஊழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து யுகம். அஞ்சாவது கொஸ்டின், பொருத்தமான விடை அறிக. ஸோ இதில் எது வந்து பொருத்தமாக இருக்குது, சரியான அர்த்தத்தோட எந்த ஆப்ஷன் வந்து வந்திருக்கு?
ஆன்சர் வந்து பி நீ வந்தாய். ஆறாவது கொஸ்டின், சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. யானை யானையினுடைய கூட்டுப்பெயர் என்ன? யானை கூட்டமாக இருந்தால் அதை என்ன சொல்லுவோம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி யானை கூட்டம். ஏழாவது கொஸ்டின், அலுவல் அலுவல் சார்ந்த கலை சொற்கள் தவறான இணையை வந்து தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் வந்து தவறானது, மீதி மூணுமே வந்து சரி. ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். எட்டாவது கொஸ்டின், அடிக்கோடிட்ட சொல்லினுடைய எழுத்து வழக்கத்தை தேர்ந்தெடு. வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம். இதில் வயிற்றுக்கு அப்படின்றது சொல் வழக்கு, இதுக்கான சரியான எழுத்து வழக்கு எது? ஆன்சர் வந்து டி வயிற்றுக்கு. ஒன்பதாவது கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீங்கள் சொன்ன இடத்துல தானே, இதுக்கான சரியான எழுத்து வழக்கு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே என்பது. பத்தாவது கொஸ்டின், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி போன்ற நூல்களை எழுதியவர் யார்? கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பதினோராவது கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் டேஸ் பேர். ஆன்சர் பி எத்தனை பேர். பன்னெண்டாவது கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கீழே இருக்க அந்த நாலு வினாச்சொல் எது வந்து சரியானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது என்பது சரியானது. பதிமூணாவது கொஸ்டின், அழைப்பு மணி டேஸ் கயல்விழி கதவை திறந்தார். இந்த கோடிட்ட இடத்துல எது வரும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அழைப்பு மணி ஒலிக்கும் ஒலித்ததால், அழைப்பு மணி ஒலித்ததால் இந்த லீ வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், கஜா புயலின் பெயரை எந்த நாடு வந்து வழங்கியது? ஆன்சர் ஏ இலங்கை. பதினஞ்சு, குறில் நெடில் மாற்றம் பொருள் ப பொருள் வேறுபாடு அறிக. விதினா என்ன, வீதினா என்ன? விதி அப்படின்னா வரி விதித்தல், வீதினா தெரு. ஆன்சர் டி. பதினாறு, காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. ஆன்சர் வந்து ஏ அரண், இட அடவி என்பது வந்து காடு என்னும் பொருள் தரும் சொற்கள். பதினேழு, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் உருபுகளும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருவது எது?
ஆன்சர் டி அன்மொழி தொகை. பதினெட்டாவது கொஸ்டின், செங்காந்தல் இன இன்மொழி என்பன குறிக்கும் இலக்கண குறிப்பு எது? செங்காந்தல் இன்மொழி என்பன குறிக்கும் இலக்கண குறிப்பு எது? ஆன்சர் பி பண்பு தொகை. பத்தொன்பதாவது கொஸ்டின், இனிப்பான பூ எது? இனிப்பான பூ எது? ஆன்சர் பி இலுப்பை பூ. இருபதாவது கொஸ்டின், வ உ சி அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு எது? வ உ சி அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது பார்ட்டில் இருக்கதான் வந்து பார்த்தோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம top seven Tamil academy test பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றின ஸ்டடி பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது செவன்ட்டி டேஸ் பிளான்னால நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணி ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் பண்ண முடியுமோ ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லது. ஏன்னா போர்ஷன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அதை ரிவிஷனும் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து சீக்கிரம் வந்து பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறதுனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், பேப்பர் டூ ப்ரிப்பேர் பண்ணுறதாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியாக ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜியை நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க. ஸோ சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு நம்ம மொத்தமாக கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இதுவரை எந்த மாடலில் கேட்டிருக்காங்களோ ஸோ அது பேசிக்காக இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து நாங்கள் ஸ்ட நம்ம பேட்ச் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்கள் படித்து எழுதினாலே சைக்காலஜிக்கு ஓகே தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ஸில் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.